காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 294. கூட்டுவதும் குறைப்பதும். பசுவின் வால் குச்சத்தில் நடுவிலிருந்து ஒவ்வொரு ரோமமாக எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சிறுத்து கொண்டு வருகிறதோ அப்படி ஒரு வார்த்தை ஒவ்வொரு எழுத்தாக குறைந்து கொண்டே வருமாறு சித்திரக்கவிதை எழுதுவதுண்டு. பசு வாலை வைத்து இதற்கு கோபுச்சயதி என்று பெயர். முத்துசுவாமி தீட்சிதரும் கவிகளைப் போல 2-3 கீர்த்தனங்களில் இந்த முறையை கையாண்டிருக்கிறார். மாயே என்ற தரங்கினி ராக கிருதியில் சரசகாயே ரசகாயே சகாயே அயே என்று பிரயோகம் பண்ணியிருக்கிறார். சரசகாயே என்றால் அன்பும் அழகும் கொண்ட மேனியாளே. ரசகாயே என்றால் உபனிஷத் வாக்கியப்படி ரசஸ்வரூபமாய் இருப்பவள். சகாயே என்றால் அரூபமாய் மட்டுமில்லாமல் ரூபமும் கொண்டிருப்பவள். அயே என்றால் குழந்தை அம்மாவை கூப்பிடுகிற மாதிரி பராசக்தியை செல்லமாக கூப்பிடுவது. இதே போல ஆனந்த பைரவியில் தியாகராஜ யோக வைபவம் என்று ஆரம்பித்து அடுத்ததாக இதிலே தியாகம் பண்ணி அகராஜ யோக வைபவம். அகராஜன் என்றால் மலையரசனான ஹிமோத்ரி. அதற்கப்புறம் ராஜயோக வைபவம், யோக வைபவம், வைபவம், பவம். பவசாகரத்திலிருந்து கடத்துவிக்கிறவனுக்கே பவன் என்றும் ஒரு முக்கியமான நாமா உண்டு. வம் என்று முடிக்கிறார். வம் என்றால் அமிர்தமயமாய் இருப்பவன். இந்த பாட்டிலேயே அனுபல்லவியில் இதற்கு எதிர்வெட்டாக ஒரு சின்ன வார்த்தையில் ஆரம்பித்து ஒவ்வொரு எழுத்தாக சேர்த்து கொண்டே போகிறார். இதற்கு ஸ்ரோதோவாகம் என்று பேர். சின்னதாக ஒரு ஓடை ஆரம்பித்து அதிலே ஒவ்வொன்றாக பல சின்ன சின்ன நதிகள் சேர்ந்து அது பெரிசாக போவது, அதைத்தான் ஸ்ரோதோவாகம். தீட்சிதர் இப்படி செய்திருக்கிறார். மங்களம் சம், இதற்கு மங்களம் என்று அர்த்தம். இதில் இருந்து ஆரம்பித்து பிரகாசம், ஸ்வரூப பிரகாசம் என்று இப்படியே சிவசக்தியாதி சகல தத்துவ ஸ்வரூப பிரகாசம் என்கிற வரைக்கும் போயிருக்கிறார். பாமரன் ஒருவன் கூட கவயாமி வயாமி யாமி என்று கோபுச்சயதியில் கவி பண்ணினதாக கதை இருக்கிறது. போஜராஜா மகா ரசிகனாக கவிதை ஆர்வமுள்ளவனாக இருந்தான். அதனால் தன் ராஜதானியான தாரா, இப்போதைய தாரா நகரத்தில் கவி பண்ண தெரியாத ஒருத்தரும் இருக்கப்படாது, அவர்கள் கிராமத்துக்கு போய்விட வேண்டும் என்று உத்தரவு போட்டான். சேவகர்களை விட்டு தலைநகரிலே கவி பாடத் தெரியாமல் யார் இருந்தாலும் ராஜசபைக்கு இழுத்து கொண்டு வரும்படி சொன்னான். அவர்கள் ஊர் பூரா தேடினதில் அத்தனை பேரும் கவி பாடிக்கொண்டிருந்தார்களாம். போஜனுக்கு இருந்த சரஸ்வதி பிரசாதத்தால் அவனுடைய ராஜதானியில் இப்படி அவளுடைய விலாசம் பிரகாசித்து கொண்டிருந்தது. எனவே கொடுமையாக தோன்றுவதான அப்படிப்பட்ட உத்தரவை போடவும் அவனுக்கு ரைட் இருந்தது, நியாயம் இருந்தது என்று தெரிகிறது. கடைசியில் தேடி பிடித்து கவி பாடத் தெரியாமல் இருந்த ஒருத்தனே ஒருத்தனான ஒரு சேணியனை, அதாவது துணி நெய்கிறவனை சபைக்கு இழுத்து கொண்டு போனார்கள். உனக்கு கவி பாட வராதா என்று போஜராஜன் அவனை கேட்டான். ராஜாவை பார்த்தான் சேணியன்.
சரஸ்வதி கடாட்சம் நர்த்தனம் பண்ணுகிற அந்த முகத்தை பார்த்த உடனேயே சேனியனுக்குள்ளே கவித்துவ சக்தி பாய்கிற மாதிரி இருந்தது. உடனே தன்னை அறியாமல் காவியம் கரோமி நகி சாருதரம் கரோமி யத்னாத் கரோமி யதி சாருதரம் கரோமி என்று கவிதையாகவே பதில் சொல்ல ஆரம்பித்தான். அதாவது, ஓ கவி கட்டுகிறேனே, ஆனாலும் ரொம்ப நன்றாக கட்டுவேன் என்று சொல்ல முடியாது. பிரயத்தனம் பண்ணி பார்த்தேனானால் ரொம்ப அழகாகவே கூட கட்டினாலும் கட்டிவிடுவேன் என்று சொன்னான். கவித்துவ தாரை உள்ளே சுரக்க ஆரம்பித்து விட்டது என்றாலும் கூட முதல் முதலாக கவி பண்ணும்போது மிக உயர்வாக பண்ண முடியும் என்று சொல்லிக் கொண்டு விட கூடாது. அதே சமயத்தில் எப்போதுமே ஏதோ சுமாராகத்தான் பண்ண முடியும் என்றும் விட்டு கொடுத்து விடாமல் கான்ஃபிடென்ஸோடு ராஜாவுக்கும் உற்சாகம் தரும்படி சொல்ல வேண்டும் என்று இப்படி 2 அடி சொன்னான். இதை 4 அடி ஸ்லோகமாக முடிக்க வேண்டும் என்று அடுத்த 2 அடியை ஆரம்பித்தவுடனேயே பிரதிபா சக்தி பொங்கிக் கொண்டு வந்தது. ஹை கிளாஸ் பொயட்ரி என்னும்படியாகவே அந்த பின்பாதி அமைந்துவிட்டது. பூபால மௌலி மணிரஞ்சித பாதபீட ஹே சாக சாங்க கவயாமி வயாமி யாமி என்று பிராசம் கீசம் போட்டு தடதடவென்று முடித்துவிட்டான். அநேக ராஜாக்களின் கிரீடங்களில் உள்ள ரத்னங்களின் ஒளியால் சிவப்பாக செய்யப்பட்ட பாத பீடத்தை உடையவனே. அதாவது இதர ராஜாக்கள் போஜனின் அடியில் தங்கள் முடி பட கிடக்கிறார்களாம். அந்த முடிகளில் உள்ள கிரீட ரத்னங்களால் அவனுடைய பாத பீடம் சிவப்பாகிவிட்டதாம். சாகச செயல்களே சகஜமாகிவிட்டனவே. நான் கவயாமி கவி பாடுகிறேன், வயாமி நெசவு பண்ணுகிறேன். வயனம் என்றால் நெய்வது, வீவிங் என்பது இதே தாதுவில் உண்டானதுதான். யாமி போய்விட்டு வருகிறேன் என்று கிளம்பிவிட்டான். கவி பாடாவிட்டால் ராஜ தண்டனை கிடைத்திருக்கும். நல்ல வேளை ஏதோ அதிருஷ்டவசத்தால் பாடியாய்விட்டது. தண்டனைக்கு தப்பினோம். இன்னும் பாடச் சொன்னால் வருமோ வராதோ, அதனால் சம்மானத்துக்கு காத்து கொண்டிருக்காமல் முதலில் திரும்பி போய் சேருவோம் என்றுதான் யாமி போறேம்பா என்று கிளம்பிவிட்டான். இங்கே கவயாமி வயாமி யாமி என்பது கோபுச்சம்.